இயேசு நாமத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன் இந்த செவ்வாய்க்கிழமை காலில நீங்கள் இருப்பீர்களாக வலனாய் திடனாய் மன இருக்க கர்த்தராகி ஆண்டவர் நமக்கு ஒத்தாசை பண்ணுவாராக இந்த காலிலே அடிக்கடி நம் கேட்டிருக்கிறதான ஒரு வேத பகுதி உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன் இயேசாவின் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது இவ்விதமாய் சொல்லியிருக்கிறது உண்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதியுடையவன் உண்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்தோட காத்துக்கொள்வீர் பூரண சமாதானம் எங்கே இருந்து வரும் என்று கேட்டால் காசு கொடுத்து வாங்க முடியாது கடையில் கிடைக்காது சபையில் கிடைக்காது பாஸ்ட்டு கிடைக்காது வேற எங்கிருந்தும் கிடைக்காது அது எங்கே கிடைக்கும் என்று கேட்டால் உண்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதுடையவன் உண்மையே நம்பியிருக்கிறபடியால் சமாதானன்றது வந்து இட்ஸ் அ வெரி காஸ்ட்லி கமோடிட்டி அதாவது ரொம்ப விலை கொடுத்து வாங்கக்கூடிய ஒன்று அது விலை கொடுத்தாலும் கிடைக்காத ஒன்று சமாதானம் ஆனால் விலை இல்லாமலேயே கிடைக்கத்தக்கதான ஒரே ஒரு இடம் இருக்கிறது அதுதான் என்று கேட்டால் உண்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதையுடையவன் யாருடைய மனது ஆண்டவராகிய கர்த்தற்பெயல் உறுதியாய் பற்றி கொண்டிருக்கிறதோ உண்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதையுடையவன் உண்மையே நம்பி இருக்கிறபடியால் அவனுடைய நம்பிக்கை வேற எங்கேயும் இருக்காது அவனுடைய நம்பிக்கை முழுதும் கர்த்தற்பெயல் தான் காணப்படும் ஆகியனால் தான் முந்தி ஒரு நாள் வாசித்து இருக்கிறோம் என்னவென்று கேட்டால் எரியமையா பதினேழாம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருந்து கர்த்தரை தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான் அவன் நல்ல தைரியமுடையவன் அவன் நிலை நிற்கிறவன் உண்மையே உறுதியாய் பற்றி கொண்டிருக்கிற மனதை உடையவன் உண்மையே நம்பி இருக்கிறபடியால் அவனுடைய நம்பிக்கை மனுஷனை இருக்கவில்லை அவனுடைய நம்பிக்கை பொருளை சார்ந்திருக்கவில்லை அவனுடைய நம்பிக்கை பணத்தை சார்ந்திருக்கவில்லை அவனுடைய நம்பிக்கை படிப்பை இருக்கவில்லை அவனுடைய நம்பிக்கை தன்னுடைய அந்தஸ்தை சார்ந்து இருக்கவில்லை அவனுடைய நம்பிக்கை எப்படிப்பட்டது என்று கேட்டால் ஓ க்ளோரிட்டு கார்டு அதை நினைக்கும் போதே மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது திரும்ப அந்த வசனத்தை வாசிக்கிறேன் உண்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதியுடையவன் அவர் பெயரில் உறுதியாய் அவரை பற்றி கொண்ட மனதியுடையவன் அவனுடைய நம்பிக்கை வேற எங்கேயும் இருக்காது அது கர்த்தர் பேரில் மாத்திரமாயிருக்கும் அப்படி கர்த்தரை தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிறதுனாலே என்ன ஏற்படுகிறது என்று கேட்டால் நீர் அவனை பூரண சமாதானத்துடைய காத்துக்கொள்வீர் கொள்வீர் இந்த சமாதானங்கிறது நான் ஏற்கனவே சொன்னது போல ரொம்ப விலையேற பெற்ற ஒரு பொருள் அது ஈஸியாக நமக்கு கிடைக்காது ஆனால் எப்பொழுது கிடைக்கும் என்று கேட்டால் வெளிப்பியர் நாலாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் சொல்லப்பட்டது போல ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றை குறித்தும் வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடு உங்கள் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தனைகளையும் கிறிஸ்தியசுக்குள்ளாய் காத்துக்கொள்ளும் உங்களுக்கு இந்த சமாதானம் வேணுமா அங்கங்கே போய் தேடி அலைய வேண்டாய் எல்லாருக்கிட்டையும் கொண்டு போய் தலையை கொடுத்து ஜபிச்சிட்ருக்க வேண்டிய இல்லை அவசியம்லாம் கிடையாது ஒரு காரியம் செய்யுங்க அவரை உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள் உண்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதையோடுவன் உண்மையே நம்பி இருக்கிறபடியால் வேறு எங்கேயும் போகத்தவில அவரையே உறுதியாய் நம்பிக்கொண்டிருப்போமேனால் அவர் உங்களையும் என்னையும் பூரண சமாதானத்தோட காத்துக்கொள்வார் குறை சமாதானம் இல்லை ஆண்டவர்கிட்ட வந்தவனுக்கு உள்ளதான சமாதானம் குறை சமாதானம் இல்லை அது எப்படிப்பட்ட சமாதானம் என்று கேட்டால் பூரண சமாதானம் புத்தி கெட்டாத சமாதானம் நமக்கு விளங்கி கொள்ள முடியாத சமாதானம் அந்த சமாதானத்தினாலே இந்த காலவேளை உங்களையும் என்னையும் இந்த தேவநாய கர்த்தர் பரிபூர்ணமாக நிறைப்பாராக பரிசுத்த பிதாவே ஏசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ தந்த இந்த அருமையான வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம் எத்தனை பேர் இந்த வார்த்தை கேட்கிறவர்கள் நிறைய பேர் சமாதானம் இல்லாமல் இருக்கிறார்கள் ஆனால் இந்த வசனத்தை கேட்கும் பொழுதே உம்மிடத்தில் உறுதியாய் பற்றி கொண்டிருந்து உண்மையே இருக்கிறபடினால் நீர் அவர்களை கர்த்தாவே இந்த நாளில் தானே பூரண சமாதானத்தோட காத்துக்கொள்ளும் நீர் அதை செய்வீர் என்று நம்பி உனக்கு அட்வான்ஸாக ஸ்தோத்திரம் பண்ணுகிறேன் அதை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே ஆமேன் ஆமேன் உண்மை உறுதியாய் பற்றி கொண்டிருக்கிற மனதை விட உண்மையே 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 நம்பியிருக்கிறபடியால் அவரையே நம்பியிருங்கள் அவர் உங்களை பூர்ண சமாதானத்தோட இந்த நாளிலேயும் காத்துக்கொள்வார் காட் பிளெஸ் யூ அபண்டன்ட்லி அகேன் அண்ட் அகெய்ன் அண்ட் அகேன் அண்ட் அகேன் ஆமேன்